வணக்கங்க. இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஸ்கூலுக்கு தாங்க. பாப்பாவோட ஸ்கூலில் பேரண்ட்ஸ் மீட்டிங் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கனால பாப்பாவோட ஸ்கூல் போயிட்டுருக்கேன். பாப்பா ரொம்ப நாளாகவே கூப்பிட்டா போக முடியல, இப்போ தான் நேரம் ஒதுக்கி போயிட்டுருக்கேன். இந்த போகிற வழியிலேயே எங்கள் ஊர் சொர்ணபுரீஸ்வரர் சிவன் கோயில் இந்த சைடு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சிவன்கிட்ட நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் உடனடியாக நிறைவேற்றி கொடுக்குற சக்தி வாய்ந்த வல்லமை படைத்தவருங்க. இந்த கோயிலில் தேய்பிறை அஷ்டமி பூஜையெல்லாம் நல்லா பெருகலமாக செய்வாங்க பாருங்கள். இந்த சிவன் கோயில் தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டு தாங்க பாப்பாவோட கவர்மெண்ட்டு ஸ்கூலு. கவர்மெண்ட்டு ஸ்கூலுக்கும் ப்ரைவேட்டு ஸ்கூலுக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் தெரியலைங்க. அந்த அளவுக்கு ஸ்கூலுக்குள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் டீச்சர்ஸுங்களாம் நல்லா பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருந்தாங்க. அதேமாரி ஸ்கூல் நல்லா நீட்னஸாக இருந்துச்சு. கவர்மெண்ட் ஸ்கூலாக இது தனியார் ஸ்கூலான்னு நினைக்கிற அளவுக்கு நல்லா நீட்னஸாக வச்சுருந்தாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.